சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகுங்க. உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருட்கள் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தற்போது சிவன்மலை உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அது என்ன பொருள், அந்த பொருளால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகிறது, 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. இதனுடைய தாக்கம் போக போகத்தான் தெரியும் அப்படின்னும் சொல்லப்படுது. 12 ராசியில துலா ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வருகிற காலகட்டத்தில் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக அதிக லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் நண்பர்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். பண வரத்தானது நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அமையுங்க. சொத்துக்களை வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டமாகுங்க. இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த மந்த நிலையானது நீங்கி லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமாக வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ளுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சரிங்க, வருகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மேலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் சரிங்க, அது போய் வெற்றியில் தான் முடியும். நீங்கள் அதை திறமையாக செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தெளிவான மனநிலை இருக்குங்க. இக்கட்டான சூழ்நிலையில் சாமர்த்தியமாக நீங்கள் செயல்பட்டு சாதகமான பலன்களை கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய செயல்திறன் மூலமாக உங்களுக்கு வெற்றியானது அதிகரிக்குங்க. நீங்கள் செஞ்சுட்டு வர தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல்கள் அனைத்துமே குறையக்கூடிய காலகட்டமாகும். சில நேரத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பதில் கொஞ்சம் தயக்கம் காட்டுவீங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க திறமையோடு செயல்பட்டு நிர்வாகத்தாரால் பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த மன வேறுபாடுகள், மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்கக்கூடிய காலகட்டமாகுங்க.
பெண்கள் எதுலேயுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றியை பெறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே அரசியலில் இருக்கக்கூடியவங்க அவங்க செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பதவி தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. வேலை தேடுபவங்களுக்கு சீக்கிரமாகவே வேலை கிடைக்கும். கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாங்க. குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய காலகட்டமாகும். பகைவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் திட்டமிட்டு எதையுமே செய்து முடிப்பீங்க. கலைத்துறையில் வீண் பழிக்கு ஆளாக நேரிடலாங்க. எனவே உங்களுடைய பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. வேலையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் அமையும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. அரசியல்வாதிகளுக்கு கூடுதல் பணி சுமையானது ஏற்க வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய பதவிகள் வரக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் மேலதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது வேலையை நீங்கள் திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களது அனைத்து விதமான கோரிக்கைகள் நிறைவேறும். விரும்பிய இடத்திற்கு பணி இடமாற்றமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை உங்களுக்கு கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உதவிகள் உங்களுக்கு தேவைப்படும். எனவே சக ஊழியர்களை இந்த நேரத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. சிலருக்கு முக்கிய பொறுப்பு வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. நீங்கள் உங்களோட தந்தையோடு கருத்து பரிமாற்றம் செய்யும் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். வேலை செய்யும் இடங்களில் ரொம்பவே எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்ய வேணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் சரிவு நிலையை காணக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்குது. தூங்கும் முன்னாடி உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வழிபட்ட பிறகு படுக்குவது ரொம்பவே நல்லது. தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் நீங்கள் இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்ள வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரிங்க, எடுத்தாலும் சரி, அது வெற்றியில தாங்க போய் முடியும். கலைத்துறையினருக்கு ஓரளவு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாகும். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போவதற்கான வாய்ப்பும் வரும். அதுலேயும் கலைத்துறையில் டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த நேரத்தில் மனசோர்வு ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. பணம் இருந்தும் அதற்குரிய நேரத்தில் கைக்கு கிடைக்காமல் கொஞ்சம் தாமதமாகத்தாங்க உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் ஒரு அவசர தேவைக்காக பணம் கேட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பணம் பார்த்தீங்கன்னா உங்கள் அவசரத்துக்கு உதவாதுங்க. அதுக்கு பிறகு தாங்க உதவும். தொழில் வியாபாரம் சீராக இருக்குங்க. புதிய வாடிக்கையாளர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க.
பார்ட்னர்களை இந்த நேரத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. வரக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு திறமையால் அலுவலக வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவங்களா இந்த நேரத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே கோபமாக பேச்சு வார்த்தைகள் தலை தூக்குங்க. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேணும். பிள்ளைகள் எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. காலகட்டத்தில் நீங்கள் எதுலேயுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தவங்க சொல்வதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்து அந்த காரியத்தில் நீங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்குங்க. நட்பு வட்டாரம் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து சேருங்க. பொருட்களை நீங்கள் கையாளும் போது கொஞ்சம் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் கையாளுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நீங்கள் சரஸ்வதி தேவியை பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அறிவு திறனானது அதிகரிக்குங்க. உங்களுடைய கல்வியில் நல்ல வெற்றி கிடைக்குங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சாமி கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆலயமாகுங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்ட பெருமை கொண்ட முருகன் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் சிவன்மலை மீது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலோட முகவரி பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணியர் திருக்கோவில், சிவன்மலை, காங்கேயம்பள்ளி, திருப்பூர் மாவட்டம், தமிழ்நாடு ஆகுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம், காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம், திருப்பூர் வானூர்தி நிலையம், கோயம்புத்தூர். சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து ஒரு சிதறிய பகுதி சிவன்மலை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும் சொல்லப்படுது. வள்ளிமலைக்கு சென்ற வள்ளியை மணமுடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் வந்து இங்கு குடிகொண்டதாகவும் தல வரலாறுல சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாகுங்க. பூஜைக்கு பிறகு அந்த பொருள் உத்தரவு பெட்டி என்று அழைக்கக்கூடிய கண்ணாடி பெட்டிக்குள் பக்தரின் பார்வைக்காக வைக்கப்படுது. ஏதாவது பக்தரின் கனவுல வந்து சிவபெருமான் ஒரு பொருளை குறிப்பிட்டு பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவாராமாங்க. அந்த பக்தர் அந்த பொருளை இந்த கோவிலுக்கு எடுத்துட்டு வருவாராம். அதற்கு பிறகு கடவுளின் முன்னாடி பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்ட பிறகு அந்த பொருள் கடவுளின் முன்னாடி வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்கள் பார்வைக்காக முன் மண்டபத்தில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வேறொரு பக்தரின் கனவுல மற்றொரு பொருளை உத்தரவு வரும் வரை பழைய பொருளை உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கம் ஏற்படலாங்க. அது மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம், இன்னலாகவும் இருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. சிவன்மலையில் இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவங்க கண்களில் தான் அவ்வப்போது சில சித்தர்கள் புலப்படுறாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த தல முருகனிடம் பத்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பிய போது காசி செல்ல வசதி இல்லாததால் மனம் வருந்திய அந்த பெண் தன்னுடைய பத்தைக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தை இந்த தலத்திற்கே வரவழைத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே இங்கு பார்த்தீங்கன்னா இங்கு ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஓமம்மைக்கும் நவ கன்னியர்களுக்கும் தரிசனம் தந்தருளிய தலமாகவும் தல வரலாறுல சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த பதிவில் வருகிற காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.